Welcome to village boy short. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்கோம்னா சிங்கப்பூரில் ஒரு தெம்பனிஸ் எம்ஆர்டி இன்டர்சேஞ்சில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எம்ஆர்டியில் போயிட்டுருக்கோம். இருக்குது எம்ஆர்டி போகிறதுக்கு இப்போ ஒரு எக்ஸலேட்டரில் போயிட்டுருக்கேன். எக்ஸலேட்டர் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அப்படியே படிக்கட்டை பார்க்குறோம் பாருங்கள். படிக்கட்டை பாருங்கள், எவ்வளோ பெரிய படிக்கட்டு. இந்த எம்ஆர்டி பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் போகுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ லாங்காக போகுது பாருங்கள். அப்படியே எப்படியே 3 மாடிக்கு கீழே போகுது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி கட்டியிருக்காங்கன்னா, கட்டமைப்பு எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கா? பார்த்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பார்க்காதவ பார்த்துங்க. ஸோ அவங்கெல்லாம் பேசஞ்சர் வராங்க பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எம்ஆர்டியோட ப்ளஸ் லொக்கேஷன். வெளியில் வந்தோம்னா நம்ம எப்படி போகிறோன்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷன் இருக்கும். இதை பார்த்து நம்ம நோட் பண்ணி வெளில போக வேண்டியதான். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மேப்பு நம்ம ஃபாரினர்ஸ்லேருந்து டூரிஸ்டர்லேருந்து இதை பார்த்தா நம்ம வந்து வெளியே எங்கேன்னு போகலாம். சாரி, தெம்பனிஸ் ஈஸ்ட்டு இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நோ தெம்பனிஸ் ஈஸ்ட் இன்டர்சேஞ்சில் தெம்பனிஸ் ஈஸ்ட் இன்டர்சேஞ்சுங்கிறது தெம்பனிஸ்ன்னு ஒன்று மட்டும் தான் இருக்குது. பார்த்தீங்களா பேசஞ்சர்லாம் பார்த்தீங்களா எப்படி போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. நான் வந்து இதுமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேப் இருக்கும். இதுதான் பெரிய மேப்பு, சிஸ்டம் மேப். இதை பார்த்து நம்ம எங்கெங்கன்னா ஆள் தெரியாங்களோ அந்த லொக்கேஷனை பயன்படுத்தி போய்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மிஷினில் நம்ம கார்டு டேப் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்டு அப்படியே டேப் பண்ணிட்டு நம்ம உள்ளே அப்படியே உள்ளே போக வேண்டியதான். ஸோ கேமராஸ் எல்லாம் ரொம்ப இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கேயும் எக்ஸலேட்டர். அங்கே ஏற்கனவே ஒரு 3 மாடி சொன்னால கீழே அண்டர் கிரவுண்ட் போகணும்னு சொல்லிட்டு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 மாடி. இங்கே பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் அப்படியே பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னா அதில் வந்து 3 எக்ஸலேட்டர் விடுது பாருங்கள், 1 2 3. ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஆட்கள்லாம் அதிகமானு சொல்லிட்டு இங்கே ஒரு 3 எக்ஸலேட்டர் போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல நார்மலாக பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு பாருங்கள். இதுதான் டவுன் டவுன் லைன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதான் அந்த 2 பக்கம் 2 டிவி மாதிரி கொடுத்துருப்பாங்க, எப்போ ட்ரெயின் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா 3 மினிட்ஸ் காமிக்குது. இப்போ அப்படியே எம்ஆர்டி வந்து நம்ம அப்படியே வீட்டுக்கு தான். Okay, bye.